மெசியாவை பற்றிய இறைவாக்கு முதல் வாசகத்தில் ஏசாயா இறைவாக்கின் வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கு தரப்படுகிறது. நன்மையும் வளமையும் செழுமையும் ஒரு போதகர் வழியாக வரும், அவரது குரலை நீங்கள் கேட்பீர்கள் என்கிறார். பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகின்ற எத்தனையோ மெசியா பற்றிய இறை வாக்குகளிலே இதுவும் ஒன்று. நற்செய்தி வாசகத்திலேயும் இயேசுவினுடைய பரிவுள்ளம், மக்களுக்கு பணி செய்ய நல்லவர்களை அழைத்து அதற்காக ஜெபிக்கவும் பணி செய்யவும் அனுப்புகிறார். இதில் நாம் எல்லாரும் ஒரு விதத்திலே அங்கம் வகிக்கிறோம். குருக்கள், துறவிகள், முழுநேர நற்செய்தி பணியாளர்களையும் தாண்டி பொறுப்புள்ள எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இந்த இறைவனுடைய பணி உண்டு. தந்தையாக, தாயாக, பெற்றோராக, அல்லது பணிபுரிகின்ற இடத்திலே விவசாயியாக, ஆசானாக, ஒரு மேற்பார்வையாளனாக, ஒரு தொழில் செய்பவராக, எங்கேயாவது ஒரு இடத்திலே பிறருக்கு நல்வழி காட்டக்கூடிய பொறுப்பிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய சொல்லும் செயலும் இணைந்து போகிற பொழுது அங்கே அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்ற ஆண்டவருடைய கூக்குரல் நமக்கு ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் அறுவடை செய்கிறவர்களாக, கடவுளுடைய வேலையாட்களாக கடவுள் திருமுன்னிலையிலே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். இறைவன் என்னென்றும் வாழ்த்து பெறுவாராக.